அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Manickavasagar அருளிச் செய்த திருவாசகத்தின் கீர்த்தி திரு அகவலில் இருந்து எழில் பெறும் இமயத் தியல்புடை அம்பொன் என அடி முதல் இறுதி அடி வரையிலான பாடலுக்கான பொருள் விளக்கம் காண முற்படுகிறேன். வாருங்கள், திருவாசக திருச்சோலைக்குள் செல்வோம். எழில் பெறும் இமயத் தியல்புடை அம்பொன் பொலிதரு புலியிற் பொதுவினில் நடநவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியிற் புக்கினிது அருளினன் ஒளிதரு கைலை உயர் கிழவோனே. பொருளுரை. சென்ற பதிவில் திருப்பெருந்துறையில் இறைவனோடு வந்திருந்த சீடர்கள் அவரோடு மறைந்ததையும் அவரோடு செல்ல முடியாதவர்கள் பட்ட துயரத்தையும் கலக்கத்தையும் பாடியிருந்தார். தொடர்ந்து இமயத்தின் பெருமைக்கு ஈடாக பொற்சபை கொண்ட சிதம்பரம் புலியூர் வந்தருளி உமையம்மைக்கும் காளியம்மைக்கும் அடியாருக்கும் அருள் புரியும் நோக்கோடு ஆனந்த நடனமாடும் பொன்னம்பலத்தானின் புகழை பாடி மகிழ்கிறார். அது பற்றி சிந்திப்போம். பெருமையும் அழகும் ஒரு சேர குடிகொண்ட கைலை மலை போல் பொன்னால் வேய்ந்த பொற்சபையில் நடனம் பல பயின்று கோவைக்கனி போல் சிவந்த அழகிய வாய் இதழ் கொண்ட உமா பிராட்டியோடு கருநிறம் கொண்ட காளி அம்மைக்கும் அருள் தந்த அழகு முகத்தில் ஆனந்தம் பெருக்கும் சிறு முறுவலை இதழினில் காட்டி நின்று ஆடும் பொருட்டு மறை ஒளி என்னும் ஒளி ஒலித்த வண்ணம் இருக்கும் கைலையம்பதியை தன் இருப்பிடமாக கொண்ட ஈசன் தன் இனிய அடியாரை விட்டு நீங்காமல் அவர்களோடு இணைந்து புலியூரினில் வந்தருளினான். அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். விளக்க உரை. Manickavasagar தேனினும் இனிய தமிழில் முக்கனி சுவையினும் விஞ்சும் தீன் தமிழ் சொற்கள் கொண்டு யாவரும் எளிதில் புரியும் வண்ணம் புலியூரினில் ஆனந்த தாண்டவமாடும் அழகு நடனத்தை கூறி மகிழ்கிறார்.
தாருகாவனத்து இருடிகளின் அஞ்ஞானத்தை வென்று பின் ஆடிய ஆனந்த தாண்டவத்தினைப் போல் பூவுலகின் நடுநாயகமாக விளங்கும் தில்லையில் ஐந்தொழில் ஆற்றலை விளக்கும் ஆனந்த கூத்தினை பதஞ்சலி முனிவருக்காகவும் புலிக்கால் முனிவருக்காகவும் நடனமாட சித்தம் கொண்டு புலியூரினில் வந்தருளினார். கைலை மலையின் ஏற்றமும் சிறப்பும் நாம் அறிந்ததே. உலகின் உயரத்தில் உள்ள சிகரத்தில் ஆதவன் ஒளிபட்டு கைலை அனுதினமும் பொன்போல் ஜொலிப்பது கண்கொள்ளா காட்சி. அதுபோல் பூமியின் சுழுமுனை நாடி ஓடும் திருத்தில்லையில் பொற்கூரையால் அமைந்த பொன்னம்பலம் கைலையங்கிரிக்கு ஈடாக உள்ளது. அந்த பொன்னம்பலத்தின் கண் எழுந்தருளி கனிந்த இனிமைமிக்க சொற்கள் உதிரும் சிவந்த வாய் இதழ்கள் கொண்ட உமையம்மைக்கும் தாருகனை வதம் செய்த பின் கொடூரமாய் உக்கிரம் தணியாமல் கரிய நிறத்துடன் ஆவேசம் கொண்ட காளி அம்மைக்கும் ஒரு சேர அருள் புரிந்து அருள அழகு திருக்கோலம் கொண்டு அவ் அருள்முகத்தில் மின்னலென சிறு புன்னகை மலர்ந்தோட நடனமாடும் ஆனந்த கூத்தன். மறை ஒளி போற்றும் கைலையில் வாசம் புரியும் நாதன் உற்ற அடியாரோடும் ஆனந்த கூத்தினைக் கண்டு அனைவரும் முக்தி பெற்று உய்யும் வண்ணம் பூவுலகின் நடுநாயகமாய் விளங்கும் புலியூரினில் வந்து உவந்து அருள் புரிய எழுந்தருளியுள்ளார் என அடிகளார் ஈசனின் கீர்த்தியை பலவாறு புகழ்ந்து முடிக்கிறார். திரு அகவலை தில்லை மூதூர் ஆடிய திருவடி என ஆரம்பித்து பொலிதரு புலியூர் பூக்கினு தருளினன் என கூறி அவர் ஒளிதரு கைலை உயர் கிழவோனே என முடிக்கிறார். மறை ஒளி சூழ்ந்து போற்றும் கைலையிலிருந்து புலியூரினில் எழுந்தருளியதை நயம்படக் கூறி மகிழ்கிறார். Manickavasagar திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Manickavasagar அருளிச் செய்த திருவாசகத்தின் இரண்டாவது அத்தியாயம் கீர்த்தி திரு அகவலை கடந்த பதினேழு பதிவுகளாக விளக்கமும் பொருளும் கண்டு பார்த்து மகிழ்ந்திருந்தோம். இந்த பதினேழு பதிவுகளையும் முழுமையாக ஒரே பதிவாக பாடலும் பொருளும் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் this video. Subscribe செய்த அத்துணை அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் இதுவரை செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பதிவுகள் பற்றி பகிர்ந்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.